ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சுற்றுலா தாங்க. ஆனா சுற்றுலானா ஒரு ஹாப்பியா ஜாலியா போற சுற்றுலா அது வேற, இன்னொன்னு ஆன்மீக சுற்றுலா இல்லையா? நாங்க போனது ஒரு ஆன்மீக சுற்றுலா தாங்க. ஆனா ஆன்மீக சுற்றுலானா அப்படியே கோயில் ஸ்தலம் போறதும் பக்தி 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 அப்படின்னு இருக்கும் தானே நினைக்கிறீங்க. இல்லைங்க, அதுவுமே ரொம்ப ஜாலியா இருந்துச்சுங்க. அந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. இங்க போனதெல்லாம் ஃபேமிலி ட்ரிப் கிடையாதுங்க, இது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அழகா ஒரு ஃபேமிலி மாதிரி போனோம்னு வச்சுங்களேன். அது வந்து ஆர்கனைஸ் பண்றது வந்து பிரெஞ்சு சிட்டி அப்படின்னு ஆர்கனைசருங்க தாங்க. அவங்க என்னுடைய ஃப்ரெண்டுடைய டாட்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன பொண்ணு தான். நல்லா அழகா ஆர்கனைஸ் பண்ணி அந்த சுற்றுலாவை நல்லாவே என்ஜாய் பண்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கங்க. அந்த என்ஜாய்மெண்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் இந்த இதுல நான் உங்களுக்கு சொல்றேங்க. அதாவது உங்களுக்கு இந்த பிரெஞ்சு சிட்டியினுடைய ஆர்கனைசிங் அந்த கான்டாக்ட் நம்பர் வேணும்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேங்களா? அது எப்படி இருந்துச்சு, அந்த ஆன்மீக சுற்றுலா அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தாங்க நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் நைட் ஜேர்னி தாங்க. நைட் ஜேர்னி நாங்கள் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணி போல் நாங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு திருநெல்வேலி ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு தூக்க கலக்கத்தில் அப்படியே தூங்கி இங்கி எழுந்திரிச்சு மார்னிங் கொண்டு ஸ்ரீ வைகுண்டம், அதாவது திருநெல்வேலி அண்ட் தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள நவ திருப்பதி தாங்க நாங்கள் போனது. நவ திருப்பதி அப்படின்னா ஒன்பது கோயில்கள்ங்க. ஒன்பது கோயில்களும் ஒன்பது கிரகங்களோட சம்பந்தப்பட்ட அந்த திருமால், அதாவது பெருமாள் கோயில் எல்லாமே பெருமாள் கோயில். மோஸ்ட்லி பெருமாள் கோயில்கள்லாம் உங்களுக்கு நவகிரக அந்த சன்னதி வந்து தனியா இருக்காது. ஆனா இந்த நவ கிரகங்களையும் அடிப்படையா கொண்டு ஒன்பது கோயில்கள்ல வந்து திருமால் வந்து அவ அவதாரமா அதுலயே இருக்கிறாரு. ஒரு ஒரு இதுலயும் தரிசனம் கொடுக்கிறாருன்னு வச்சுங்களேன். ரொம்ப அருமையா இருந்துங்க. ஃபர்ஸ்ட் நாங்க ஸ்ரீ வைகுண்டம் அதனுடைய ஒன்பது கோயில்ல ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு நாங்க போ கொண்டு விட்டாங்க. அங்க உள்ள ஒரு திருமண மண்டபத்துல நாங்க ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு அங்கேயே நல்லா ரெடி ஆயிட்டோங்க. மார்னிங் ரெடி ஆயிட்டு அங்கே ஒரு மார்னிங் டிஃபன் கூட அங்கேயே நாங்கள் முடிச்சிட்டோம். ஏன்னா இதில் நாங்கள் மார்னிங் டிஃபனும் லஞ்சும் கூட ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றது கூட ஜாலியாக தானங்க இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த நவகிரக கோயில் ஒன்பது கோயிலுமே ஒரு ஒன்றுக்குமே ஞாயிறு, திங்கள், அந்த செவ்வாய், அந்த புதன், வியாழன், சுக்கிரன், இதை மாதிரி அந்த ஒன்பது கிரகங்கள் அடிப்படையாக கொண்ட செவ்வாய், இதை மாதிரி ஒன்பது கிரகங்களை அடிப்படையாக கொண்ட அந்த பெருமாள் வீற்றிருக்கிற அந்த ஒன்பது கோயில்களையும் வரிசையா ஒன்று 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 ஒன்றா காட்டினாங்க. ஒன்பது கோயில் ஆஃப் டே பாக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தானங்க. ஆனா இது முடிஞ்சுதுங்க. அந்த டிரைவரோட கோஆபரேஷனோட நாங்க ஒன்று பாஸ்டா கூட பார்த்துட்டு போலங்க. எல்லாத்தையுமே நிதானமா நல்ல தரிசனம் கிடைச்சிதுங்க. பெருமாளுடைய தரிசனம் நல்லாவே கிடைச்சிது.
அந்த ஒன்பது கோயில்களையும் ஒரு மணிக்குள்ள அழகா பார்த்து முடிச்சோங்க. நவதிருப்பதி ரொம்ப வந்து ஒரு நவ கிரகணங்களையும் நம்ம அங்க மீட் பண்ணி நம்மளுடைய தரிசனத்தை அழகா முடிச்சுட்டு வந்தோங்க. அந்த முடிச்சுட்டு மத்தியானம் ஆனதும் ஒரு லஞ்ச் டைம் இல்லைங்களா, லஞ்ச் எடுத்துட்டு போயிட்டு அழகா நாங்கள் எல்லாம் புளிசாதம் அது இதெல்லாம் வச்சிருந்தோம், அதெல்லாம் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி என்ன பண்ணணும்னா, ஒரு அவங்க வந்து எங்களை திருநெல்வேலியில நாங்கள் ட்ராவல் பண்ணாங்க. திருநெ திருநெல்வேலி நெல்லையப்பரை பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் எங்களுடைய ஐடியா. அடுத்தது இந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி சாப்பாடு டைம்லாம் முடிச்சுட்டு அழகாக நாங்கள் திரும்பியும் ட்ராவல் பண்ணுறோம். அந்த ட்ராவல் பண்ணுற டைம் இருக்குது பாருங்களேன், அது வந்து செமையாக இருந்துச்சுங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாருமே அப்படி சின்ன பிள்ளை மாதிரி எல்லாமே யங்ஸ்டர்ஸாக மாறிட்டாங்கங்க. மாறி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பாட்டு பாடுறது என்ன, அதுக்கு வந்து டான்ஸ் ஆடுறது என்ன, அந்த பாட்டை வந்து சொல்லி அந்த மிமிக்ரி மாரி பண்ணுவோம்ல, அது மாதிரி செஞ்சுட்டு ரொம்ப செம்ம ஜாலியாக போனாங்கங்க. அந்த பாட்டு படத்து பேரை சொல்லி அதை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் பாட்டு ஆக்ஷன் பண்ணி காமிக்கிறது, அந்த பாட்டு என்னன்னு கண்டுபிடிக்கிறது, இப்படியே சொல்லிட்டு அந்த நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாருமே சின்ன பிள்ளை மாதிரி டான்ஸ்லாம் ஆடிட்டு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் ஆச்சுங்க. அப்புறம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் கொண்டு எங்களை விட்டாங்கங்க. அப்போ விடும் பொழுது இன்னும் அந்த கோயில் ஓப்பன் பண்ணலை. உடனே ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணோங்க எல்லாருமே. அந்த திருநெல்வேலியில ஒரு சின்ன ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்புறம் கோயில் திறந்தது. நாங்கள் கோயிலில் போய் நெல்லையப்பர் கோயிலுங்க செம்மையா இருந்தது. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் அதனுடைய அழகிய அந்த கோபுரங்கள் என்ன, அதனுடைய சிற்பங்கள் என்ன, ஒரு ஒரு தூண்கள்லையும் உள்ள சிற்பங்கள் எல்லாமே அப்படியே மெய் சிலிர்க்க வச்சுதுன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து அந்த சிவபெருமான அந்த லிங்கத்தோட அமர்ந்திருக்கிற அந்த காட்சி ரொம்ப எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. தரிசனங்கள்லாம் நல்லா இருந்தது. பொறுமையாக எங்களை காட்டி பொறுமையாக அழைச்சிட்டு வந்தாங்க. அங்கே ஒரு கைடு கூட எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே எப்படி வந்து அந்த கோயிலுடைய வரலாறுகள்லாம் எங்களுக்கு சொல்லிகிட்டே வந்தாங்கங்க. அதெல்லாம் ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு அந்த அம்மன் சிவன், அந்த காந்திமதி அம்மன் ரெண்டு பேரும் அமர்ந்திருக்கிற அந்த காட்சி எல்லாரையும் காட்டிட்டு அதுக்கு பக்கத்திலேயே பெருமாளும் பள்ளி கொண்டிருக்கிறாருங்க. அந்த பக்கத்து கொஞ்சம் நேர்லேயே பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். அது கண்கொள்ள காட்சியா இருக்குங்க. அதனுடைய அவருடைய காலுடைய பாதத்தை வந்து நம்ம கண்ணாடியில பார்த்துட்டு அப்புறமா திரும்பி அதனுடைய முகத்தை பாருங்க அப்படின்னு அங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதை மாதிரியே தரிசனம் கிடைச்சிதுங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. கோயிலை சுத்தி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. நல்ல பெரிய கோயிலுங்க, அருமையா இருந்துச்சு. அதனுடைய சிற்பங்கள்லாம் எவ்வளவு அந்த பழங்காலங்கள்ல எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாருங்களேன். நல்லா இருந்துச்சு அந்த சிற்பக்கலைகள், அந்த தரிசனம், அந்த அப்படியே ஒரு நம்மளுக்கு மெய் சிலிர்க்க வைக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி தாங்க நம்ம நெல்லையப்பரை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அழகா வெளியில வந்தோங்க. வெளியில வந்தா திருநெல்வேலினா நம்ம அல்வா வாங்காம வரலாமா? அல்வா வாங்கினாங்க, சூப்பருங்க. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா எல்லாருமே அழகா அவங்கவுங்களுக்கு ஃபேமிலிக்கு வேணுங்கிறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணுங்கிறது எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. கலெக்ட் பண்ணி அங்கேயே வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு செம ஜாலிங்க அது. அந்த திருநெல்வேலிக்கு அல்வாவுக்கு ஈடு எதுவுமே இல்லைங்க. அதை சாப்பிட சாப்பிட வாயில வைக்க வைக்க எங்கே தான் போகுதுன்னு தெரியலங்க, அப்படியே உள்ள இறங்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வாக்கிங் அழகாக வந்து வேனில் செட்டில் ஆகி திரும்பி வந்து எங்களை கொண்டாந்து ஒரு ரூமில் விட்டாங்கங்க. ரூம் வந்து செம ஃபென்டாஸ்டிக் ரூமுங்க. அது வந்து ஏசி ரூம் தான். அந்த கட்டில் arrangement, bathroom facilities and rest room facilities எல்லாமே அது நல்ல செமையாக இருந்துச்சுங்க. நாங்கள் நைட் டின்னர் வந்து ஆனால் கொஞ்சம் வெளியில தான் முடிச்சிட்டோம். அதுவுமே நல்ல சாப்பாடு தான். நல்லா சாப்பிட்டு திரும்பி ரூமுக்கு வந்து நல்லா ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசி சேர்ந்துட்டு அப்புறம் ஜாலியாக படுத்து தூங்கிட்டு நல்லா ஏசியில் குளு குளுன்னு ஜாலியாக இருந்துச்சுங்க. ரூம்லாம் ஃபெசிலிட்டிஸ் குளியல் கிளியல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அவங்களே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க, செம்மையான பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இருந்தது. அதில் எதுவுமே விடுபடலை. பூரியாக இருக்கட்டும், வடை இருக்கட்டும், பொங்கல் இருக்கட்டும், இட்லி, தோசை, காஃபி வேணா காஃபி, டீ வேணா டீ, செமையாக இருந்துச்சுங்க டிஃபன். அப்படியே ஃபுல் பிரேக்ஃபாஸ்ட் அழகாக அங்கேயே முடித்தோம். அங்கே வந்து நல்ல அழகான ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறதுக்கு அந்த ஹோட்டல் வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. அதில் அழகாக ஃபோட்டோலாம் ஷூட் பண்ணோம், ஜாலியாக இருந்தோம். அப்புறமா அதை காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நேராக நாங்கள் திரும்பியும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ட்ராவல் பண்ணிவிட்டு அழைச்சிட்டு போனாங்கங்க. எங்கன்னா நம்மளுடைய முருகன் கோயில், குறுக்குத்துறை முருகன் கோயில். குறுக்குத்துறை முருகன் கோயில்னா திருநெல்வேலியில் ஃபேமஸானது ஒன்று தானேங்க. அதை பார்க்காம வந்தால் எப்படி? முருகனை போய் பார்க்கணுமா இல்லைங்களா? அந்த முருகன் கோயில் போய் குறுக்குத்துறை முருகன் கோயிலை போய் தரிசனம் பண்ணணும். அவரும் அந்த ஆற்றங்கரை, அந்த தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரமாக அந்த உள்ளக்க அப்படியே லைட்டாக அது இறங்கின மாதிரி உள்ளே இருக்கிறாரு. அழகாக தரிசனம் கொடுத்தாரு அவரும். அதனுடைய அந்த டெம்பிள் அழகாக சுற்றி பார்த்துட்டு, பழைய காலத்து கோயிலுங்க, ரொம்ப ரொம்ப பழைய காலத்து கோயில். ஆனால் அந்த பழைய காலத்து கோயில் பார்க்கறதாங்க ஒரு அருமையே அருமை. அந்த குரு குறுக்குத்துறை கோயில் வந்து சூப்பராக நல்லா பார்த்தோம். அதை அதில் அந்த ஆற்றங்கரையோட அந்த கா அந்த அங்கேயும் ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துக்கிட்டு அந்த முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு அழகா அப்புறம் திரும்பி கொஞ்சம் அப்படியே காலார அப்படியே வந்து ஜாலியாக அப்புறமா என்ன பண்ணாங்க எல்லாருமே, சரி அடுத்து நம்ம அடுத்த ஸ்பாட் எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டால், சரி கொஞ்சம் எல்லாமே ஆன்மீக தலமாகவே இருக்குதுல்ல, சரி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஃபால்ஸ் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அங்கே போனாலே பாபநாசம் ஃபால்ஸ் தானங்க. திருநெல்வேலி ஃபேமஸானதே பாபநாசம் ஃபால்ஸ், அகஸ்தியர் ஃபால்ஸ். அதுக்கு போனோம். அகஸ்தியர் ஃபால்ஸில் தண்ணி இருக்காதோ அப்படின்னு ஒரு டவுட், ஏன்னா சம்மர் ஆச்சுல. ஆனாலும் தண்ணிங்க அருமையாக வந்துச்சு, தண்ணி பாட்டிலே வந்துக்கிட்டே இருக்குது. அதில் சில ஃபால்ஸ்லாம் போய் குளிக்க பயமாக இருக்கும்லங்க, அந்த மாதிரி இல்லை. நான் மே மாதம் அப்படிங்கிறதுனால அப்படி இருந்துச்சான்னு தெரில, நான் மாடரேட்டாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அதில் அதில் நம்ம பாட்டை அழகாக குளிக்கலாங்க. நல்லா ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி நல்லா குளிச்சாங்க. எல்லாருமே அழகாக குளிச்சுட்டு அங்கே கூட பதட்டம்லாம் இல்லை, சீக்கிரம் வாங்க ஓடியாங்க அப்படின்லாம் ஆர்கனைசர்லாம் பண்ணல. எல்லா இடத்துலையுமே அவங்க நிதானமாக கூட்டிட்டு நிதானமாக வந்தாங்க. எல்லாருமே ட்ரெஸ்லாம் வந்து குளிக்கிறதுக்காகவே அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி நல்லா ஜாலியாக அங்கேயும் குளிச்சவங்க. செம அந்த ஹீட்லாம் அப்படியே தெளிஞ்சது. ஏன்னா முதல் நாள் ஃபுல்லாக நம்ம ஹீட்டு தெரியல, திருநெல்வேலி ஹீட். அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபால்ஸில் குளிச்சது ரொம்ப இதமாக இருந்தது, நல்லாவும் இருந்தது, ரம்மியமாகவும் இருந்தது. அதில் அதனுடைய இயற்கை காட்சிகள் எவ்வளோ அழகாக இருக்கும். மரங்கள்லாம் அந்த ஃபால்ஸை சுற்றி உள்ள மரங்கள், தண்ணி ஓடி வருது. அந்த தண்ணி ஓடி வந்து அங்கங்கே தேங்கி தேங்கி ஆறு மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது இல்லைங்க அந்த தண்ணி. அதில் எவ்வளோ ஒரு மீன்கள், மீன்கள்லாம் நம்ம சாதாரண குட்டி மீன்கள்லாம் கிடையாதுங்க, நல்லா பெரிய பெரிய மீன்கள், நல்ல பெரிய பெரிய மீன்கள் அவ்வளோ இது ஓடுதுங்க. ஒன்று ரெண்டு இல்லை, அப்போ எக்கச்சக்கமாக அதில் ஓடிக்கிட்டே இருக்குது, அப்படியே நீந்திக்கிட்டே இருக்குது. அந்த மீன்கள்லாம் பார்த்துட்டு வரைய மனசு வரலைங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த மீன்களுடைய அந்த ஸ்விம்மிங். எப்பொழுதுமே மீன் ஸ்விம் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் இல்லைங்களா? அதை பார்த்தாலே நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரி தான் அங்கேயும் இருந்தது. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்தோம்னா அங்கங்கே நம்மளுடைய நம்ம தெய்வமாக நினைக்கிற குரங்கு அதெல்லாம் அழகழகாக க்யூட்டாக உட்காந்துட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருக்குறாங்க அவங்க. அங்கங்கே ரெண்டு பேரும் மூணு பேரும் நாலு பேருன்னு அப்படியே உட்காந்துருக்காங்க, தாவி தாவுறாங்க மரத்தில். அதெல்லாம் அந்த ஃபால்ஸில், அகஸ்தியர் ஃபால்ஸில் நிறைய இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அவங்களாம் ரொம்ப நல்லா என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துக்கிட்டு அவங்களெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே வந்து காலார திரும்பி நம்ம வேனில் செட்டில் ஆனாங்க. வேனில் செட்டில் ஆகிட்டா அப்புறம் எங்கே போகலாம் வேறு அப்படின்னு யோசிச்சும் போது ஆர்கனைசர்ட்ட எல்லாம் கொஞ்சம் எல்லாரும் விசிட் பண்ணபடி சங்கரன் கோயில் போனாங்க. சங்கரன் கோயில்னாலே ஒரு ஃபேமஸான கோயில் இல்லைங்களா, நம்மளுடைய சிவஸ்தலம். அது இவ்வளோ நாளும் இவ்வளோ தூரமும் நம்ம பெருமாள் தரிசிட்டு திடீர்னு நம்ம சிவனை போய் தரிசனம் பண்ண போறோங்க. அங்க ஒரு சிறப்பு சங்கரன் கோயில் வந்து அந்த கோபுரங்களே அழகு தானாங்க. அந்த கோபுரம் வந்து செம அழகு. கோயில் வந்து அவ்வளவு சமத்தியா இருந்ததுங்க அங்க செமையான. அங்கதான் பார்வதி அம்மன் வந்து அங்க அழகா பள்ளி தரிசனம் கொடுக்குறாங்க. அங்க பார்வதி அம்மனும் சிவனும் அங்க வந்து முக்கியமான கடவுள்கள்ல முக்கியமான அம்மன் அவங்க வந்து பார்வதி அம்மன் வந்து அங்க இருக்கிறாங்க. அவங்க அந்த கோயில சிறப்பு, ஒரே பெரிய சிறப்பு என்னன்னா, அதை நம்ம பார்க்கணும் ஆசைப்பட்டுட்டு இருந்தோம் ரொம்ப நாள். ஏன்னா சிவனும் விஷ்ணுவும் ஒரு ஒரே அம்சமா, ரெண்டு பேரும் ஒரே அம்சமா அந்த சிலை வந்து அங்கதாங்க இருக்குது. அந்த தெய்வம் ரெண்டு பேரும் ஒரு ஒரே சிலையில ஒரு பாகம் வந்து சிவனாகவும் ஒரு பாகம் வந்து விஷ்ணுவுமா காட்சி கொடுக்குறாங்க. அது கண்கொள்ளா காட்சியா இருந்தது. நாங்க போக போற நேரத்துக்குள்ள அந்த அபிஷேக ஆராதனை காட்டினாங்க பாருங்க, அது ரொம்ப அப்படியே கண்ணுக்கு இதமா இருந்துச்சு. அதை நல்லா ரசிச்சு பார்த்தோம். அது அப்படியே ஒரே ஒரே இதுல ரெண்டு தெய்வங்கள், பெரிய தெய்வங்கள் சேர்ந்த மாதிரி ஒண்ணு பாக்குறது வந்து பெரிய குடிப்பினை இல்லைங்களா? அதுதான் சங்கரன் கோயில்ல இருந்துச்சுங்க. அங்க வந்து நல்லா அதையுமே தரிசனம் நல்லாவே கிடச்சிது எங்களுக்கு. அதையும் நல்லா பார்த்துட்டு அந்த போனதும் பார்த்தீங்களா, சங்கரன் கோயில்லாம் அதிகமாக மழை மழைன்னு நம்ம கேள்வி தானே படுறோம், அதை அனுபவிச்சோங்க. ஃபுல்லாக சங்கரன் கோயில் ஃபுல்லாக நாங்கள் கோயிலில் இருக்கும்போது மழை அடிச்சுட்டு ஊத்துனுச்சு பாருங்க, செம்ம மழைங்க, ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஃபுல்லாக நாலா பக்கமும் அதை ஒரே அடிச்சுட்டு அப்படியே ஓடுதுங்க, ஆறு மாதிரி ஓடுது, அவ்வளோ மழை. அந்த சம்மர் மழைங்க கூட ஒரு என்ஜாய்மெண்ட் தானே. அந்த இதமாக இருந்துச்சு. அந்த மழையை பார்த்துட்டு நம்ம நினச்சிட்டு தான் எப்படி போக போகிறோம்னு நினச்சோம். ஆனாலும் அந்த மழை பெய்யும் போது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. அது அந்த மழையை ரசிச்சோங்க நல்லா. மழையை ரசிச்சுட்டு நல்லா ஜாலியாக அது கொஞ்சம் லைட்டாக தூரிட்டே இருக்கும் பொழுது அப்படியே வந்து அப்படியே வேனில் ஏறிட்டோம். கொஞ்சம் நனைஞ்ச மாதிரி நனையாத மாதிரி ஏறிட்டோம். ஏறிட்டு அப்படியே அந்த மழையிலே தான் வந்து ட்ராவல் திரும்பி ரிட்டன் தாங்க. அது நைட் ஜேர்னி நல்லா ஜாலியாக நைட்டில் இடையில ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. டின்னர் முடித்தோம். டின்னர் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே கொஞ்சம் பரங்கி போயிட்டு அந்த முறுக்கு கிறுக்கு அந்த ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்கங்க. ஆனால் இந்த பிரெஞ்சு சிட்டி அந்த ஆர்கனைசிங் வந்து சென்டர் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் அதை சூஸ் பண்ணலாம். நீங்களும் அதை சூஸ் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு van facilities and room facilities and எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே நல்லா அழகாக பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த நம்பர் வேணும்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, நான் அதை கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ ஆன்மீக சுற்றுலா வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைச்சாங்கங்க, நியூ ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய கிடைச்சாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்தாங்க எல்லாருமே. அந்த ஆர்கனைசர் வந்து அவ்வளோ ஒரு கைண்டாக பேசிட்டு ரொம்ப தன்மையாக நல்லா ஆர்கனைஸ் பண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டூர் அனுபவம் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்மீக டூர் மாதிரி இல்லை, ஒரு சுற்றுலா, ஒரு இனிய சுற்றுலா, இன்ப சுற்றுலாக இது இருந்தது. நன்றி, வணக்கம்.